இந்திய ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தையும் தர வேண்டும். போராட்டத்தை மக்கள் போராட்டமாக மாற்றுவோம். பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் 8 நாட்களாக உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து 24 வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் உணர்வாளர்கள் பட்டினி போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டக்காரர்களின் வயது 20களிலிருந்து 90 வயது வரை. வழக்கறிஞர் பகத்சிங் தன் வயது முதிர்ந்த தந்தையார், ஓடும் துணைவியார் மற்றும் மகனுடன் குடும்பத்தோடு உண்ணாநிலை போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். அதுபோன்றே வயதில் மூத்த தமிழ் உணர்வாளர் 2 மாதங்களுக்கு முன் தம் மகனை இழந்தது ஐயா சின்னப்ப தமிழர் உண்ணாநிலை போராட்டத்தில் இருக்கிறார். 1.5 மாதங்களுக்கு முன் திருமணம் ஆன பெண் வழக்கறிஞர் போராட்டத்தில் உறுதியாக பங்கேற்றிருக்கிறார். போராட்டக்காரர்கள் மன உறுதியோடு இருந்தாலும் அதை கண்ணால் காணுகிற நமக்கு மனம் கலங்குகிறது. 6/3/2024 வரை போராட்டத்தை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அதன் பிறகு போராட்டம் பலவந்தமாக காவல்துறையால் சிதைக்கப்படும் போராட்டக்காரர்கள் கைது செய்யப்படலாம். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 6 அன்று தமிழ்நாட்டு சட்டமன்றம் உயர்நீதிமன்றத்தில் தமிழே வழக்காடு மொழியாக வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக டெல்லிக்கு அனுப்பியது. 18 ஆண்டுகளாக அது கிடப்பில் கிடக்கிறது. இந்திய ஒன்றிய அரசின் ஜனநாயக மறுப்பு, பல் தேசிய இனங்களின் உரிமை மறுப்பு, மொழிகளுக்கு சமத்துவ மறுப்பு ஆகியவற்றை இப்போதாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி பேசுகிறவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை தமிழ் உள்ளிட்ட மொழிகளை பேசும் பிற தேசிய இனங்களுக்கு இல்லை என்ற உண்மையை உணர வேண்டும். 8 நாட்களாக தோழர்கள் இப்படி உயிரை பணயம் வைத்து போராடக்கூடிய ஒரு போராட்டத்தை நடத்தும் நிலையை தமிழ் சமூகம் அனுமதித்திருக்க கூடாது. அவர்களின் உதவிக்கு தமிழ் சமூகத்தின் அத்தனை பிரிவுகளும் அத்தனை கட்சிகளும் அமைப்புகளும் கிளர்ந்து எழுந்து தமிழகத்தையே போராட்ட களமாக மாற்றியிருக்க வேண்டும். அப்படி செய்ய தவறியது வரலாற்றில் அழிக்க முடியாத கறை, வரலாற்று பிழை. கட்சிகள் ஆதரவு தெரிவித்தன, ஆனால் மக்களை அணிப்படுத்தி களத்தில் நிறுத்தவில்லை. இந்நிலையில் டெல்லியில் இருக்கும் ஆரிய இனவெறி பாசிஸ்டுகளிடம் கோரிக்கை வைத்து தோழர்களுடைய உயிரை பணயம் வைத்து உயிரையும் உடலையும் எல்லை மீறி வரித்துக் கொள்வதும் அதை கண்ணால் கண்டும் தமிழ் சமூகம் வாழாக இருப்பது மிகுந்த வருத்தத்தை தருகிறது. உடனடியாக பட்டினி போராட்டம் ஒரு
தமிழில் இருக்க வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டத்தின் உட்பிரிவு 348(2) அதற்கு வழிவகை செய்கிறது. ஒரு மாநில அரசு விருப்பப்பட்டால் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம் என்பது. அத்தகைய எளிமையான நடைமுறையை இந்தி, ஆங்கிலம் அல்லாத மொழிகள் இந்தியாவில் தலை தோங்க கூடாது என்ற உள்நோக்கத்தோடு அன்றைய நடுவண் அரசுகள் உச்ச நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்ற தேவையற்ற